அன்பு சகோதரமே, கண்மலையாம் இயேசு கிறிஸ்துவின் கற்கண்டான நாமத்தில் தித்திக்கும் நல்வாழ்த்துக்கள். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். பிள்ளையின் அறிவு ஒழுக்கத்தை கண்டவர் இப்பிள்ளையை பெற இவன் தகப்பன் என்ன தவம் செய்தானோ என்று புகழ்வர். இது வள்ளுவரின் கூற்று. நமது தேவனாகிய கிறிஸ்து தந்தைக்கு கீழ்ப்படிந்து தம்மையே நமக்காய் கிருபாதார பலியாக தந்து தமது தந்தையை மகிமைப்படுத்தினார். முழு உலகும் பரம தந்தையை அவர் மகன் இயேசுவின் வழியாக மகிமை செய்கிறது. தந்தையும் கண்மலையாம் இயேசுவில் பூரிப்படைகிறார். நாற்பது வருட வனாந்தர பயணத்தில் இஸ்ரவேல் கூடவே ஞான கண்மலையாய் தாகம் தீர்த்து வழி நடத்தியவர் நமது ஆண்டவர். தாவீதோ அவரை எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் என் கண்மலை என போற்றுகிறார். தேவனும் ஈசாயின் புதல்வனாகிய தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானதை எல்லாம் அவன் செய்வான் என்கிறார். பவுல் ரோமையருக்கு எழுதுகையிலே அக்கண்மலையை நம்புகிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், நிராகரிப்பவர்கள் அக்கல்லால் இடறப்படுவார்கள் என்கிறார். தாவீதோ வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று ஆச்சரியப்படுகிறார். இத்தனை பெருமைகளுக்குரிய நாம் வந்தடையத்தக்க நித்திய கண்மலையாகிய இயேசு இன்றும் தந்தையின் வலது பக்கம் அமர்ந்து நம்மை விசாரிக்கிறவராய், நமக்காய் பரிந்து பேசுகிறவராய், நமக்குள்ளேயே இருப்பவராய், நமக்காய் அனைத்தையும் செய்து முடிக்கிறவராய், நமக்கு ஒத்தாசை செய்கிற கண்மலையாய் ஜீவிக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, கண்மலையாகிய இயேசு கிறிஸ்துவை அஸ்திவாரமாக கொண்டு எங்கள் வீடுகள் கட்டப்பட கிருப தாங்கப்பா. பெருமழை போல சத்துருவின் சோதனைகள் வந்தாலும், பெருவெள்ளம் போல துன்பங்கள் வந்தாலும், புயல் காற்றை போல புது புது பிரச்சனைகள் வந்தாலும், உம்மை மூளைக்கல்லாக அஸ்திவாரமாக கொண்டு கட்டப்பட்ட கட்டிடங்களாகிய நாங்கள் அசைவுறோம். உம்மேல நாங்கள் வைத்த அன்பில் விசுவாசத்தில் தளர்வுறாமல் நாங்கள் கையிடும் அனைத்து காரியங்களிலும், படிப்பாகட்டும், சமையலாகட்டும், தொழிலாகட்டும், பிரயாணமாகட்டும், திருமணம், குழந்தை பேறு அனைத்திலும் எங்களை பலப்படுத்துகிற கண்மலையாகிய கிறிஸ்துவால் நாங்கள் வெற்றி பெற கிருப தாங்கப்பா. உமது கையளவு மேகம் போன்ற கிருப போதுமப்பா. சம்பூர்ண ஆசீர்வாத மழையாலே நாங்கள் அனைவரும் நனைவோமே. எங்கள் எல்லாருடைய நற்செயல்களையும் பார்ப்போர் இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்று கண்மலையாகிய கிறிஸ்து வழியாக பரமபிதாவை போற்றி மகிமை செய்ய ஏற்ற பாதையில பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்துவாராக. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன்.